ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோடய ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அழகுக்கும் ரசனைக்கும் உரித்தான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வேலையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து 6ல் இடம்பெயர்றார். 6க்கு போகும்போது என்ன அப்படின்னா, எந்த ஒரு வேலை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஈஸியாக நகர்வுகள் ஏற்படும். ஒவ்வொரு விஷயமும் ஈஸியாக அடுத்தடுத்த கட்டம் ஸ்டெப்பு மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கும் வேலையில் பொறுத்த வரைக்கும்.
வேலையில் நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்கு வந்து உங்களோட செக்ஷன் முடிஞ்சு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் தள்ளிடுவீங்க. அதை முடிச்சு டக்குன்னு போயிடும். அதுலேயே நீங்கள் அது அந்த ப்ராப்ளம் வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியாமல் நீங்கள் தவிச்சிட்டு இருக்கிறதுங்கிறது இந்த மாதம் இருக்காது. டக்குன்னு மூவ் ஆன் ஆகிடுவீங்க. அடுத்த ப்ராஜெக்ட் என்னப்பா எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஃபோக்கஸ்டாக இந்த மாதம் வேலையில் இருப்பீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெரிய அக்ரிமெண்ட் போடுறதா இருந்தால் இந்த மாதம் போடலாம் தாராளமாக. ஏதாவது ஒரு பெரிய டீல் சைன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் சைன் பண்ணலாம். கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. கவர்மெண்ட் மூலயமா ஏதாவது ஒரு டெண்டர் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய பிஸ்னஸில் கவர்மெண்ட்டோட ஏதாவது ஒரு அத்தன்டிகேஷன் கவர்மெண்ட்டேருந்து வர்றதா இருக்கட்டும், அதெல்லாம் இந்த மாதம் சரியாக கிடைக்கிறதா இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது, பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள், ஸ்கேலப் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. சரி, பண வரவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. ரீஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. இந்த மாதம் எஃப்டியில் போடுறதா இருந்தால் போடலாம். எதுலையாவது ஒரு விஷயத்தில், நல்ல விஷயத்தில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் இந்த காலகட்டத்தில் முதலீடு பண்ணலாம். அது உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். சுப செலவுகள், சுப விரயம், வீட்டில் ஒரு கல்யாணம் இல்லை குழந்தைக்கு காது குத்து, அது மாதிரி ஒரு சுப விரயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இந்த மாதம் இருக்குது. அதனால் சுப செலவுகளாக அமையும். ரீஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. அப்படின்னா திருப்பி முதலீடு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை யாருக்காவது பணம் கொடுத்து உதவாததா இருக்கட்டும், அது இந்த காலகட்டம் நடக்கும். இல்லை கடனை அடைக்கணும் அப்படின்னா இந்த மாதம் கடனை அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதே அளவில் இருந்துருக்கு. குழந்தை கல்வி சம்பந்தமாக பார்த்தோம் அப்படின்னா மேசராசி அன்பர்கள் நீங்கள் படிக்கிறவங்களா இருந்தாலும் இல்லை உங்களுடைய பசங்க மேசராசிக்காரவங்களாக இருந்தாலும் புதன் மீது குருவோட பார்வை இருக்கிறதுனால ட்ரீம் இல்லை பிளானிங் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. கல்வியில் நல்ல முன்னேற்றம், மார்க்கில் ஒரு நல்ல இம்ப்ரூவ் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு வந்து சேரும் அந்த காலகட்டம். ரெண்டாவது, குழந்தை பேருக்கு ரொம்ப காலமாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த காலம் நல்ல யோகமான காலமாக அமையும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் ஏதாவது இருந்தால் செய்யலாம். இந்த காலகட்டம் நீங்களே அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வேலையிலிருந்து வரலாம். இல்லை நீங்களே அங்கே போயிட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சா அது இந்த காலகட்டம் நல்லபடியாக அமையும். வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதுக்குண்டான செய்திகளும் உங்களை வந்து சேர்றதுக்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இதயம், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சிறிய அளவில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கவனமாக இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலை காரணமாக மன அழுத்தமும் ஓய்வு இல்லாமல் சோர்வுகளும் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தேவையான ரெஸ்ட்டும் தூக்கமும் உணவும் கட்டாயம் உங்களுக்கு தேவை. அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். சரியான தூக்கமும் சரியான சாப்பாடும் எப்போதும் எடுத்துக்கங்க. நம்ம சேனலுடைய ஸ்பெஷல் the one thing, நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னென்னா, ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு மாதம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய விஷயமானது என்னென்னா, திருமணம் நிச்சயமாகும். இந்த மாதத்தில் திருமணத்துக்குண்டான முடிவுகள் எடுத்து முடித்து அடுத்த கட்டத்துக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான யோகமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதுக்குண்டான ஸ்டெப்பு ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக இந்த காலகட்டத்தில் எடுத்து வைக்கலாம். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இந்த மாதம் இருக்குது. கல்யாணம் உண்டான டேட் இந்த மாதம் குறிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கு உண்டான யோகமான மாதமாக இருக்குது. அதனால் திருமணத்துக்கு ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறதா இருந்தால் ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா, பார்ட்னர்ஷிப் மூலயமா இந்த மாதத்தில் லாபம் அதிகமாகும், ப்ராஃபிட் அதிகமாகும். பார்ட்னர்ஷிப்பில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதத்தில் அதுக்கு லாபங்கள்ங்கிறது ப்ராஃபிட்டுங்கிறது அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. பார்ட்னர்ஷிப் இந்த மாதம் தைரியமாக இறங்கி பண்ணலாம், ப்ராஃபிட் அடிக்கும். நன்றி. அப்புறம் என்னோட ஜோதிட சொந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்தது என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த தலைப்பில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, உங்களோட குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, இல்லை எதில் வெற்றிகள் கிடைக்குமா, இல்லை எந்தெந்த விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்குமா, இல்லை எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சரியா, இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மனைவி வந்து எந்த குணத்தில் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும். இது மாதிரி எந்த தலைப்புல நான் பேசணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு அதிக லைக்ஸ் வருதோ அதுக்கு அந்த தலைப்பில் நான் வீடியோ போடுறேன்.